நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது உங்க அதிரை எஃப்எம்மில் உங்க அதிரை எஃப்எம்மில் அதிரை எஃப்எம் மகளிர் மட்டும். Welcome back நேயர்களே, நீங்க கேட்டுட்டு இருக்கீங்க அதிரை எஃப்எம் தொண்ணூறு புள்ளி நான்கு, நமது சமூகம் நமது நலன். இன்னைக்கு அதிரை எஃப்எம் மகளிர் மட்டும் நிகழ்ச்சிக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். நான் உங்க ஆர்ஜே ஃபாஹிரா. நேயர்களே, நிகழ்ச்சிகள்ல தொடர்ந்து இணைந்திருங்க, மிஸ் பண்ணாம கேளுங்க. இன்னைக்கு நிகழ்ச்சியில யாரு அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தோட எல்லாருமே நிச்சயமா வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இன்னைக்கு என்ன எதை பத்தி பேச போறோம் அப்படின்னா, பெண்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அவங்களுடைய வாழ்க்கை அப்படின்றது ஒரு பெரிய சாதனையான விஷயம்தான். ஏன்னா நிறைய பிரச்சனைகளை கடந்து ஃபேஸ் பண்ணி தான் எந்த ஒரு செயலையுமே அவங்களால வெற்றிகரமாக செஞ்சு முடிக்க முடிகிற மாதிரியான ஒரு கட்டமைப்பில் ஒரு சூழலை நம்ம எல்லாருமே இருக்கோம்னு சொல்லலாம். ஆனால் இது எல்லாத்தையுமே எப்படி ரொம்ப சுமூகமாக கடந்து வர்றது, இன்றைய காலத்தில் இருக்க ஒவ்வொருத்தவங்களும் என்னென்ன விஷயங்கள் எல்லாம் தெரிஞ்சுக்கிறது நல்லது அப்படின்ற மாதிரி நிறைய நிறைய நல்ல தகவல்களை நம்ம கூட நிகழ்ச்சியில பகிர்ந்துக்கிறதுக்காக இணைந்திருக்காங்க தஞ்சாவூர் மாவட்டம் சாஸ்திரா யூனிவர்சிட்டியுடைய பேராசிரியர், அதே நேரத்தில் வழக்கறிஞராகவும் பணிபுரிஞ்சிருக்காங்க. பேராசிரியர் மற்றும் வழக்கறிஞர் Mrs. Sathya அவர்கள் தான் நிகழ்ச்சியில் இணைந்திருக்காங்க. ஸோ தொடர்ந்து அவங்க கூட பேசலாம், மிஸ் பண்ணாம நிகழ்ச்சியை கேளுங்க, தொடர்ந்து இணைந்திருங்க.
நானும் உங்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்கிறேன். நான் என்னோட பேர் வந்து டாக்டர் சி ஏ சத்யா. நான் வந்து தஞ்சாவூர் மாவட்டம் வல்லத்தில் குடியிருக்கிறேன். நான் வந்து கடந்த பதினோரு வருஷமாக சாஸ்திரா பல்கலைக்கழகத்தில் வந்து துணை பேராசிரியராக வேலை பார்த்துக்கிறேன் சட்ட துறையில். நான் வந்து கடந்த பன்னிரெண்டு வருடமாக வந்து வழக்கறிஞராகவும் பணிபுரிட்டு வந்தேன். எனக்கு திருமணம் ஆண்டு பதினாலு வருஷம் ஆகுது. அது ஒரு காதல் திருமணம். ஆனால் பெரியவர்களாக சம்மதம் வச்சு ரொம்ப கிராண்டாக செலிப்ரேட் பண்ணி ஒரு கல்யாணம் தான் நடந்தது. எனக்கு இரண்டு குழந்தைங்கள் இருக்காங்க. இப்போ என்னோட வீட்டில் மாமனார் மாமியாரோட வல்லத்தில் இன்லாவோட வீட்டிலேயே தான் நாங்கள் இருக்கோம்.
ஓகே மேம், நீங்க வந்து ஒரு வழக்கறிஞரா இருந்திருக்கீங்க இல்லையா? ஸோ அந்த பயணம் பத்தி பகிர்ந்துக்கோங்க, எப்படி இருக்கு?
நான் வந்து ஒரு பன்னெண்டு வருஷம் வந்து ஃபுல்லாக வந்து கான்சென்ட்ரேட் பண்ணது வழக்கறிஞராகவே தான் இருந்தேன். எனக்கு நிறைய மேட்ரிமோனியல் கேசஸ் வந்துச்சு. அதிலே தான் நான் வந்து சமரசம் அப்படின்னு சொல்லிட்டு மீடியேஷன் சொல்லுவாங்க. ஸோ அதில் தான் என்னோட முனைவர் பட்டமே நான் மீடியேஷனில் தான் இருந்தேன். அதுவும் குறிப்பாக எதுலன்னா மேட்ரிமோனியல் டிஸ்பியூட்ல, குடும்ப நல வழக்குகளில் சமரசமாக இருக்கணும், அப்படி சமரசமாக வந்து உங்கள் கேஸை முடிச்சுக்கணுங்கிறதுல தான் நான் முனைவர் பட்டமே வாங்கியிருந்தேன். இப்போ என்னோட வழக்கு எல்லாமே வந்து குடும்ப நல வழக்குகளில் தான் சம்மந்தப்பட்டு இருந்துச்சு. வழக்கு வந்து நிறைய வழக்கு அதை வழக்கறிஞராகவே கண்டினியூ பண்ணணும் அப்படின்னு நினச்சிதான் இருந்தோம். மூன்று நிலைகள் இருக்கு வழக்கறிஞர் துறையில பொறுத்த வரைக்கும். ஃபர்ஸ்ட் கேஸ் எப்படி அப்படின்னு, ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் என்னன்னா நோ கேஸ் நோ ஃபீஸ்னு சொல்லுவோம். அதாவது கேஸும் வராது ஃபீஸும் வராது. இரண்டாவது ஸ்டேஜ்ல வந்து வழக்கறிஞர் மூன்று நிலை சொன்னேன்னா, முதல்ல நோ கேஸ் நோ ஃபீஸ் அப்படின்னு. நோ கேஸ் நோ ஃபீஸ்னா வந்த புதுசுல என்ன இருக்குன்னா கேஸும் இருக்காது ஃபீஸும் இருக்காது. ஸோ அந்த ஸ்டேஜே கிட்டத்தட்ட அஞ்சு வருஷத்துக்கு இருக்கும். அடுத்த ஸ்டேஜ் என்னன்னா கேஸ் இருக்கும் ஃபீஸ் இருக்காது. எப்படி கேஸ் இருக்கும்னு சொன்னா நமக்கு கேஸ் கொடுக்குறவங்க யாரா இருப்பாங்கன்னா நம்ம கூட படிச்ச ஸ்கூல் பசங்க, காலேஜ் பசங்க, சொந்தக்காரங்க. எனக்கெல்லாம் அதிகமா அந்த வார்த்தை இப்ப வரைக்கும் பாப்பாங்கிற வார்த்தை தான். இப்போ எனக்கு நாற்பது வயசு கிட்ட ஆக போகுது, முப்பத்தொன்பது வயசு ஆகுது. இப்பவும் என்ன வந்து பாப்பான்னு சொல்லி கேஸ் கொடுக்குறவங்க தான் நிறைய பேர் இருக்காங்க. ஏன்னா பாப்பான்னு சொல்லிட்டு நம்ம கேஸுக்கு ஃபீஸ் வாங்க மாட்டோம். என்ன பாப்பா நான் உனக்கு என்ன, என் சின்ன பிள்ளையிலேருந்து உன்னை பாக்குறேன் அப்படிம்பாங்க. ஸோ அந்த மாதிரி கேஸ் நிறைய இருக்கும். டெய்லி கோர்ட்டுக்கு போவோம், எல்லாம் பண்ணுவோம், ஆனா அக்கௌண்ட்ல பணமே இருக்காது. அந்த மூணாவது ஸ்டேஜ் தான் வந்து கேஸ் வித் ஃபீஸ்ன்னு. அது வரைக்கும் பொறுமை வேணும், அது வரைக்கும் கூட இருக்கிறவங்களோட ஃபினான்ஷியல் சப்போர்ட் வேணும். அதெல்லாம் வந்து எனக்கெல்லாம் வந்து அந்த ரெண்டாவது ஸ்டேஜ் அப்போ வந்து எல்லாருக்கும் ஏற்பட்ட அந்த கொரோனா வந்துச்சு. அதுல அடி வாங்கி திருப்பி நாங்கள் வேற ஒரு லைனுக்கு போயிட்டோம். அதுதான் வந்து நான் வந்து சந்திச்ச சவாலா நினைச்சேன். வழக்கறிஞர் பணியை விட்டு நான் இதுக்கு வந்ததுக்கான காரணமும் அதுதான்.
இன்னைக்கு நம்ம வந்து இப்போ ஒர்க் லைஃப் பேலன்ஸ் அப்படிங்கிறத பத்தி பேசணும்னா பணிபுரியக்கூடிய பெண்கள் அப்படின்னு எடுத்துக்கும் போது வீட்டு வேலை எல்லாமே இருக்கு இல்லையா? ஸோ எல்லாத்தையுமே அவங்க எப்படி பேலன்ஸ் பண்றது, அதை பத்தி கொஞ்சம் ஷேர் பண்ணுங்க.
அதாவது வேலைக்கு போறோம் அப்படின்னு சொன்னா முதல்ல விஷயம் என்ன மிஸ் ஆயிடும் அப்படின்னு சொன்னா ஃபேமிலியை மெயின்டைன் பண்ண மிஸ் பண்ணிடுவோம். ஸோ ஃபேமிலிங்கிறது ரொம்ப முக்கியம். ஃபேமிலியை வந்து இவ்வளோ சம்பாரிச்சு எல்லாம் பண்ணிட்டு திரும்பி பார்க்கும்போது நம்ம எதுக்காக சம்பாரிச்சோம் அப்படிங்கிறது ஒரு விஷயம் வேணும். ஸோ அதனால வந்து நான் முதல்ல எல்லாருக்கும் சொல்றது என்னன்னா, ஃபேமிலியை பார்ப்போம். ஃபேமிலியையும் வேலையும் ஒரே நேரத்துல வந்து பேலன்ஸ் பண்ண ட்ரை பண்ணுவோம். அது எவ்வளோ நேரம் நம்ம வேலை பார்க்குறோமோ அதுக்கு அட்லீஸ்ட் ஒரு தேர்ட்டி பர்சன்டேஜ் ஆச்சும் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட, கணவரோடையோ குழந்தைங்களோடையோ வீட்டில் இருக்கிறவங்களோடையோ இல்லை அப்பா அம்மா மாமனார் மாமியார் அவங்க கூட அந்த டைம் ஸ்பெண்ட் பண்றதை ஈக்குவலாக வச்சுக்கணும். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னா நம்மவே வந்து என்ன ஆயிடுவோம்னா ப்ரெஷர் ஆயிடும். நிறைய பெண்களுக்கு இப்ப இருக்கிற பிரச்சனை என்னன்னா, நீங்க பாத்துருக்கலாம், யாராச்சும் ஒரு நாற்பத்தஞ்சு வயசு ஐம்பது வயசு வேலைக்கு போற பெண்கள்ட்ட எல்லாம் நீங்க போய் பேசுனீங்கனாலே சில நேரம் என்ன ஆவாங்கன்னா ரொம்ப கோவமாவே பதில் சொல்லுவாங்க, சத்தமா பதில் சொல்லுவாங்க. ஏன் ஏதாச்சும் பொருள் எடுக்கிறதுனாலே என்ன சொன்னா இப்ப என்ன உனக்கு வேணுமா அப்படிங்கிற மாதிரிலாம் கேள்வி கேட்பாங்க. அதை எடுத்து கொடுங்கனே, நீ வந்து எடுக்க மாட்டியா அப்படின்லாம் கேட்பாங்க. அது எல்லாமே என்னன்னா ஒரு ஸ்ட்ரெஸ் தான். ஏன்னா அவங்க ஐம்பது வருஷமா அதிகப்படியான வேலைக்கும் போயிட்டு வந்து வீட்டு வேலையும் பார்த்து அந்த மாதிரி இருக்கிறதுனால ஸ்ட்ரெஸ் ஆயிடுவாங்க. ஸோ அந்த ஸ்ட்ரெஸ் வந்து லேடிஸுக்கு ஜென்ஸை கம்பேர் பண்றதை விட ஜாஸ்தியா இருக்கும். அந்த ஸ்ட்ரெஸ்ஸை வந்து குறைக்கிறதுக்கு என்னன்னா, நீங்க வேலைக்கு போகும்போதே உங்களோட டைமை கரெக்டா குழந்தைங்களோடயோ கணவரோடையோ ஒரு சரியான நிலையில இருந்தீங்கன்னு சொன்னா வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும்.
Super ma'am. இப்போ வந்து வீட்டையும் வேலையையும் எப்படி ஹேண்டில் பண்றது அப்படிங்கிற மாதிரி சொன்னீங்க இல்லையா? பொதுவா பணிபுரியக்கூடிய பெண்கள் இந்தந்த சவால்கள்லாம் சந்திக்கிறாங்க அப்படின்னு ஏதாவது சவால்கள் இருக்கா மேம்?
ஃபர்ஸ்ட் விஷயம் என்னன்னா, என்னதான் நம்ம பெருசா வந்து எல்லாரும் எஜுகேஷன்ல இருக்கோம் அப்படின்லாம் சொன்னாலும் இன்னமும் இங்க வந்து ஜெண்டருங்கிற ஒரு விஷயம் பெரிய சவால் தான். இப்ப நான்லாம் வந்து ப்ராக்டிஸ்க்குள்ள போனோன்னே மூணு வருஷத்துல கல்யாணம் ஆனிச்சு, அப்புறம் ஒரு ஆறு மாசம் பிரேக், கல்யாணம் ஆன ஒரு வருஷத்துல அடுத்தது க குழந்தை வந்துச்சு, அதுக்கு ஒரு ரெண்டு வருஷம் ஒரு ஒரு வருஷம் பிரேக், அடுத்து திருப்பி மேலே ஏறி வரலான்னு பார்த்தா அடுத்த குழந்தை, அதுக்கு ஒரு வருஷம் பிரேக். ஸோ இந்த இப்ப இது எல்லாமே ஜென்ஸுக்கு இருக்குமான்னு சொன்னா இருக்காது.
ஸோ லேடிஸுக்கு திரும்ப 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 நம்ம திருப்பி அதே ப்ரொஃபஷனுக்கு வரணும். உள்ள வரும்போது என்ன சொல்லுவாங்க அந்த ஆஃபீஸ்ல அப்படின்னு சொன்னா, நீ வந்து ஆறு மாசமா இல்லை இல்லை இங்க நிறைய மாறிடுச்சுமா அப்படின்னு சொல்லுவாங்க. திருப்பி நம்ம முதல்ல இருந்து கத்துக்கணும். ஸோ ஒவ்வொரு வாட்டியும் எந்த வேலையில போனாலும் சரி அந்த பிரேக் வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கும். அதை ஒரு இடத்துல போய் நிக்கிறப்ப என்ன சொல்லுவாங்கன்னா, சில வேலைகள்லாம் பாத்தீங்கன்னா பெண்களால முடியாதுங்கிற ஒரு ஒரு கட்டம் வச்சிருப்பாங்க. இப்ப எங்களோட வழக்கறிஞர் போனா கிரிமினல் கோர்ட்டுக்கெல்லாம் லேடிஸ் போனாலே ஒரு மாதிரி பார்ப்பாங்க. இப்ப வரைக்கும் அது இருக்கு. கிரிமினல் கோர்ட் ப்ராக்டிஸ்ன்னு சொன்னாலே என்னம்மா லேடிஸ் கிரிமினல் கோர்ட் ப்ராக்டிஸ்ன்னு சொல்றேன்லாம் சொல்லுவாங்க. ஆனா கிரிமினல் கோர்ட் ப்ராக்டிஸ் போனாலும் அதுவும் லேடிஸும் போகலாம். ஒரு ஒரு பெண்ணுக்கு இன்னொரு பெண்ணு போய் பேசுறதுல தப்பே இல்லையே, அது போகலாமே. ஆனா அதுக்கெல்லாம் ஒரு கேள்வி வரும். ஸோ என்னதான் வந்து நம்ம வந்து ஜெண்டர் ஈக்குவலா இருக்கு அது இதுன்னு சொன்னாலும் வெளியில போய் வேலை பார்க்கும் போதுதான் தெரியும் அந்த எப்படி மாற்றம் இருக்கு அப்படின்னு சொல்லி தெரியும்.
ஓகே மேம், இப்போ வந்து பெண்கள் அப்படின்ற அந்த ஒரு ஜெண்டர் அப்படின்றத வச்சே சில இடங்கள்ல சில சவால்களை சந்திக்கிற மாதிரி இருக்கு இல்லையா? பட் இதை தாண்டி பெண்கள் செய்யக்கூடிய தவறுகள்லாம் இருக்கு அப்படின்னு பார்த்தா இதெல்லாம் சொல்லுவீங்க மேம்?
ஒரு நான் என்ன நினைப்பேன் அப்படின்னு சொன்னா, நம்ம ஒரு ஒரு விதமான ஒரு மாயையில ஒரு வார்த்தை சொல்லுவோம். என்னன்னா, நானும் அதாவது ஆணும் பெண்ணும் சமம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா இடத்துலயும் விமன் எம்பவர்மெண்ட்டுக்காக ஒரு வேர்டு சொல்லுவோம். ஸோ இந்த WomenEmpowerment அப்படின்னு சொல்றதுன்னா, ஜென்ஸ் செய்யற எல்லா வேலையும் நம்ம செய்வோங்கிறது கிடையவே கிடையாது. நம்ம செய்யற வேலையில எப்படி பெஸ்டா செய்யறோங்கிறது தான் முக்கியம். ஸோ நான் வந்து இல்லை நான் ஜென்ஸ் செய்யற மாதிரியே நானும் எல்லாம் செய்வேன், அவங்கள மாதிரியே நான் பேண்ட் ஷர்ட் போட்டு போவேன், அவங்கள மாதிரியே அவங்க என்ன பண்றாங்களோ அதையும் நானும் பண்ணுவேன் அப்படின்னு சொல்றது விமன் எம்பவர்மெண்ட்டே கிடையாது. அவங்கள விட எப்படி பெஸ்டா செய்வோம். ஸோ ஒரு ஃபினான்ஷியலா ஒரு குடும்பத்தை மெயின்டைன் பண்றப்ப என் கணவரை விட நான் அதிகமா சம்பாதிக்கணும் அப்படின்லாம் நினைக்கக்கூடாது. ஸோ கணவர் மனைவி ரெண்டு பேருமே ரெண்டு பேருமே சரிசமமா பகிர்ந்து வேலை செஞ்சாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த பிரச்சனையே இருக்காது. ஆனா எல்லாரும் என்ன நினைப்பாங்க அப்படின்னா, இதே ஒரு அன்மேரிடா இருக்காங்கன்னா அண்ணன் தம்பிக்குள்ள எல்லாம் வந்து முதல்ல போட்டி வரும். என் அண்ணனை விட நான் அப்படி பார்க்கணும், அண்ணனை விட இப்படி வாங்கணும் அப்படின்லாம் வேண்டாம். நீ உங்க அம்மா அப்பாவுக்கு ஒரு குழந்தை, ஸோ அம்மா அப்பாவை நல்லா வச்சுக்கணும் அப்படிங்கிற எண்ணம் இருந்தாலே போதும். ஸோ நம்ம மேலே இருக்கணுங்கிற எண்ணமே வேண்டாம். நம்ம செய்யற வேலையில மேல இருந்தாலே போதும். அடுத்தவங்களை கம்பேர் பண்ண வேணாம். நம்ம போன வருஷத்துக்கும் இந்த வருஷம் எப்படி இருந்தோம், பத்து வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்தோம், இப்ப எப்படி இருக்கும், அப்ப நம்ம பண்ண தப்பு என்ன, நம்ம அடுத்த வருஷம் எப்படி மாத்திக்கலாம். ஸோ நம்மளை இம்ப்ரூவ் பண்ணாலே போதும். அதுதான் WomenEmpowerment. நம்ம ஜென்ஸோட கம்பேர் பண்ணி இம்ப்ரூவ் பண்றது தேவையில்லை.
Super ma'am. இப்போ நீங்க வந்து ஒரு வழக்கறிஞராகவும் இருந்திருக்கீங்க, பணிபுரிஞ்சிருக்கீங்க இல்லையா? ஸோ உங்களுடைய வழக்கறிஞர் பயணத்துல அதிகமா என்ன மாதிரியான வழக்குகளை சந்திச்சிருப்பீங்க?
நான் நிறைய கேஸுக்கு வந்து மீடியேஷன் பண்ணியிருக்கேன். இதே இந்த இடத்துலயே நிறைய பேர் வந்திருக்காங்க. வந்து நான் மீடியேஷன் சமரசம் வந்து பேசுவேன். ஸோ பேசும்போது வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ள நான் நிறைய இஷ்யூஸ் ஃபேஸ் பண்றப்ப நான் சொன்ன முதல் விஷயம் அவங்களுக்கு என்ன சொன்னேன்னு சொன்னா, என்ன பண்ணுவாங்க நிறைய ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ப்ராப்ளத்துல என்ன பண்ணுவாங்கன்னா பேசவே மாட்டாங்க.
ஒரு விஷயம், ஒரு தப்பு, ஏதோ ஒரு சண்டை வருது, ஏதோ ஒரு பெரிய ஒரு கேப் வருது அப்படின்னு சொன்னா அந்த கேப்புக்கு அவங்க உட்காந்து ரெண்டு நிமிஷம் ஒரே சோஃபால உட்காந்து பேசினாங்கனாலே சரியாயிடும். நாங்க ஒரு வார்த்தை சொல்லுவோம், நெகோசியேஷன் சொல்லி, உரையாடல். ஸோ ரெண்டு பேரும் உட்காந்து மனம் விட்டு பேசினாலே போதும். அதுக்கப்புறம் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் இருக்கு, மன்னிப்பு. ஸோ வந்து சாரி யார்கிட்ட கேட்கறது, யார் முதல்ல கேட்கறது? நான் முதல்ல ஒரு சாரி கேட்கறதுக்கு முன்னாடி இப்போ ஒரு ஃப்ரெண்டு இல்ல கூட தெருவில் இருக்காங்க, இல்ல ஒர்க் பண்ற பிளேஸ்ல எங்கேயோ ஒருத்தர் ஏதோ ஒரு தப்பு பண்றாரு, அவர்கிட்ட நம்ம சாரி கேட்கணுமா அப்படின்னு சொன்னா அதை நீங்க யோசிக்கிறதுல தப்பே இல்லை. ஏன்னா அவர் ஒரு தேர்ட் பார்ட்டி. ஸோ அந்த தேர்ட் பார்ட்டிஸ் கிட்ட சாரி கேட்கிறப்ப நீங்க யோசிக்கலாம், ஈகோ கூட சில நேரங்கள் டச் ஆகும். நான் என்ன படிச்சிருக்கேன், உங்ககிட்ட அதுக்கு சாரி சொல்லணும்னு கூட டச் ஆகும். அது தப்பே இல்லை. அதுக்கு கூட நீங்க டெஸ்ட் வச்சுக்கோங்க, கேட்கணுமா கேட்க வேண்டாமா. ஆனா வீட்டுக்குள்ளார ஒரே வீட்டுல இருக்கும்போது அவங்க கூட சாரி கேட்கறதுல எந்த ஈகோவோ எதுவுமே தேவையில்லை. ஏன்னா அவங்க கூட நம்ம டிராவல் பண்ண போறது ரொம்ப வருஷம். நான் சொல்றேன், அவங்க ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் கூட சொல்ற விஷயம் என்னன்னா, இன்னைக்கு இந்த சண்டை வந்துருச்சு, நாளைக்கு நீங்க ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இல்லைன்னு சொல்ல போறீங்களா? கிடையாது. வெளியில இருக்கிறவங்க நீங்க ரெண்டு பேரும் இல்லைன்னு சொல்ல போறாங்களா? கிடையாது. அப்ப அவங்க ரெண்டு பேத்துக்குள்ள என்ன பிரச்சனை? அந்த ஈகோ. இப்போ முதல்ல நீங்க ஒருத்தர் அதை விட்டு கொடுத்து சாரின்னு சொன்னா, இதுல ஒரு சண்டை இருக்கு, நான் தான் எப்ப பார்த்தாலும் சாரி சொல்லணுமா அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்கு. ஸோ அந்த நான் தான் எப்ப பார்த்தாலும் சொன்னா, நிறைய பேர் லைஃப்ல பார்த்துருக்கோம். ஒரு கிட்டத்தட்ட ஒரு மேரேஜ் லைஃப்ல சொல்றேன், ஒரு முப்பது வருஷம் வரைக்கும் ஒரு மனைவி விட்டு கொடுத்துட்டே இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த முப்பத்தோராவது வருஷத்துல இருந்து அந்த கணவரோட நடவடிக்கையில ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சேஞ்சஸ் இருக்கும். சொல்லுவாங்க, பாரு கல்யாணம் ஆன புதுசுல அப்படி ஒய்ஃபை அடிச்சிருப்பான், எது சொன்னாலும் கேட்க மாட்டான், இப்ப பாரு உன் காலு அப்படியே வயசானதுக்கு அப்புறம் ஒய்ஃபு தான் ஒரு செடுடான்னு சொல்லிட்டு பின்னாடியே போயிட்டு இருக்காப்ல அப்படின்லாம் சொல்லுவாங்க. காரணம் அதுதான், நீங்க விட்டு கொடுக்கறதுனால, கணவர்கிட்டயோ மனைவிட்டையோ விட்டு கொடுக்கறதுனால எந்த காலத்துலயும் அது கஷ்டம் வரப்போறது இல்லை. ஏதோ கண்டிப்பா அவங்களோட மாற்றம் நிச்சயம் நடக்கும்.
ஓகே மேம், இப்போ பாத்தீங்கன்னா நீங்க ஒரு ப்ரொஃபஸர் அப்படிங்கிற அடிப்படையில உங்களுடைய மாணவர்களுக்கு அதிகமா இந்த சட்டம் சம்பந்தப்பட்ட என்ன விஷயங்களை சொல்லிக் கொடுப்பீங்க?
இப்ப இருக்கிற ஜெனரேஷன்ல ஹெவி காம்படிஷன். படிப்புனா எல்லாருக்குமே படிக்கிறாங்க. இப்ப வந்து சிபிஎஸ்சி, ஐசிஎஸ்சி, அது ஸ்டேட் போர்டு, அது இதுன்னு எல்லாருமே எல்லாமே படிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. முதல் விஷயம் படிப்பை வந்து அப்கிரேட் பண்ணிக்கணும். வெறும் யூஜி மட்டும் பத்தாது. நான் நீட் படித்தேன், ஜேஇ படித்தேன், கிளாட் படித்தேன், கஷ்டப்பட்டு படித்தேன், ஒரு கோர்ஸ் முடிச்சிட்டேன், அப்பா இன்னமும் நான் வேலைக்கு போய் லட்சத்துல சம்பாதிக்க போறேங்கிறதே கிடையாது. இப்பெல்லாம் டாக்டர் படித்தாலும் திருப்பியும் வந்து பிஜி கோர்ஸ் பண்ண வேண்டியதா இருக்கு. இன்ஜினியரிங் படித்தாலும் அடுத்த கோர்ஸ் பிஜி பண்ண வேண்டியதா இருக்கு. ஸோ கிளாட் படிச்சு லா படித்தாலும் அடுத்தது ஒரு பிஜி கோர்ஸ் பண்ணணும். ஸோ இப்போதைக்கு இருக்கிற நிலைமையில எஜுகேஷன் தான். ஸோ உங்களோட படிப்பை வளர்த்துக்கோங்க. உங்களுக்கு வந்து ஃபினான்ஷியலாக உங்களுக்கு படிக்க வைக்கிறதுக்கு ஆள் இருக்காங்க அப்படின்னு சொன்னா முதல்ல படிப்பை வளர்த்துக்கோங்க.
ஸோ ஓரளவுக்கு படிச்சுட்டு அதுக்கு கண்டிப்பா அந்த படிப்புக்கான வேலை கண்டிப்பா கிடைக்கும். எல்லா இடத்துலயும் வேலை இருக்கு, வேலை இல்லாமலாம் கிடையாது. சட்டம்லாம் வந்து மிகப்பெரிய ப்ராட் லைன், நீங்க என்ன வேணாலும் ஆகலாம், எப்ப வேணாலும் கவுன் போட்டுட்டு வக்கீலா போகலாம். நான் அறுபது வயசு ஆயிடுச்சு, இப்பதான் நான் சலா படிச்சது எப்பயோ படிச்சேன், ஆனா இப்ப எனக்கு எந்த வேலையும் கிடைக்கல, நான் வக்கீலா போகணும்னு நினைச்சா தாராளமா கோர்ட்டை போட்டு போகலாம், உங்களை யாரும் நிப்பாட்ட போறது இல்லை. அதனால சட்டம் படிக்கிறதுனால உங்க கையில எப்பவுமே ஒரு ப்ரொஃபஷன் இருக்கும். நீங்க வந்து வக்கீல் கிடையாதுன்னு யாருமே சொல்ல மாட்டாங்க. ஆனா படிப்பு வயசுல படிச்சாதான் உண்டு. இதெல்லாம் ஏன் சொல்றேன்னா, என்னோட கணவர் வந்து நாற்பது வயசுல சட்டம் படிச்சார். ஸோ அவர் கிட்டத்தட்ட இருபது வருஷம் கழிச்சு சட்டம் படிச்சார். அப்ப அவர் படிக்கும்போது அவருக்கு அவ்வளோ கஷ்டமா இருந்துச்சு. அவர் ஃபீல் பண்ணது என்ன அப்படின்னு சொன்னா, நான் படி அப்பயே எனக்கு தெரிஞ்சிருந்தா நான் படிச்சிருப்பேன் அப்படின்னு. ஸோ படிப்பை வந்து அந்த வயசுலயே படிப்பை முடிச்சிட்டோம் அப்படின்னு சொன்னா வாழ்க்கை வந்து ரொம்ப நல்லா இருக்கும், எதிர்பார்த்ததை விட. ஆனா வாழ்க்கைங்கிறது எப்பவுமே எதிர்பார்க்காம நடக்கிறது தான். ஆனா வர விஷயத்த அன்எக்ஸ்பெக்டட் திங்ஸை ஒரு ஸ்மைலோட ரிசீவ் பண்ணோம் அப்படின்னு சொன்னா ஹாப்பியா எண்டிங்கா இருக்கும்.
ஓகே மேம், இப்போ குடும்ப நல வழக்குகள் அப்படின்னு பார்க்கும்போது அதில் என்னென்ன சவால்கள் இருக்கு மேம்?
குடும்ப நல வழக்குகள்ல முதல் விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, நான் சொன்னதுதான், வழக்கறிஞர்கள் உள்ள ஒரு மேஜரா ஒரு ரோல் பண்ணுவாங்க. அதையும் தாண்டி அந்த பார்ட்டிஸ் ரெண்டு பேரும் என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னா கண்டெஸ்ட் பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு நினைப்பாங்க. இப்போ ஒருத்தர் மட்டும் வந்து டைவர்ஸ் கொடுக்க வேண்டாம் அப்படின்னு முடிவு எடுத்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த கேஸ் ரொம்ப வருஷத்துக்கு போகும். ரெண்டு பேருமே சமரசமா ஓகே எனக்கும் உனக்கும் வந்து கருத்து வேறுபாடுகள் நிறைய இருக்கு, நம்ம வந்து பிரிய போறோம், சரி ரெண்டு பேரும் மியூச்சுவலா பிரிஞ்சுக்குவோம் அப்படின்னு சொன்னா பிரச்சனையே இல்லை. கோர்ட்டை பொறுத்த வரைக்கும் வித்தின் எ வீக் டைவர்ஸ் வாங்கிடலாம். பட் ஒருத்தர் மட்டும் டைவர்ஸ் கொடுக்க வேண்டாம் அப்படின்னு முடிவெடுத்தாருன்னா அவங்க ரெண்டு பேரோட வாழ்க்கையுமே கேள்விக்குறியாதான் இருக்கும். ஏன்னா நீதிமன்றத்தால இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துதான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி கட்டாயப்படுத்த முடியாது, கட்டாயப்படுத்த முடியாது. உத்தரவு போட முடியும், அந்த உத்தரவை ஃபாலோ பண்ணி அரெஸ்ட் பண்ணியோ அவங்கள வந்து கட்டாயப்படுத்தி வாழ வைக்க முடியாது. அதனால பிரிஞ்சு போங்கன்னு தான் சொல்ல போறாங்க. அப்படி பிரிஞ்சு போங்கன்னு அவங்க சொல்றதுக்கும் உடனே எல்லாம் சொல்ல மாட்டாங்க, அதுக்கான நியாயமான காரணம் இருக்கணும். சும்மாலாம் வந்து டைவர்ஸ்லாம் வந்து கோர்ட்லலாம் கிடைக்காது. அப்ப வந்து உங்க ரெண்டு பேத்துக்குள்ள ஏதோ ஒரு நியாயமான ஒரு பிரச்சனை இருக்குன்னு சொன்னா அதுல நீதிமன்றத்துல அதை நிரூபிக்கிறதுக்கு ரொம்ப நாள் ஆகும். அதுல அவங்களோட வாழ்க்கையே நிறைய விஷயத்துல விட்டுருவாங்க. டைம் ஆறதுல அவங்களோட ஏஜ் போயிடும். வாழ வேண்டிய வயசுல ஃபுல்லாவே வந்து கோர்ட் வாசல்லே விட்டு அதுலயும் ஒரு குழந்தைங்களா இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப கஷ்டம். அந்த குழந்தைங்க மன லெவல்லையும் ரொம்பவே பாதிச்சடைவாங்க. அது ரொம்ப கஷ்டமாவும் இருக்கும். அந்த குழந்தைங்களை வந்து திருப்பி அவங்க எதுவுமே எது சொன்னாலும் அவங்களுக்கு புரியாது. அவங்களுக்கு அப்பா அம்மா சண்டை போடுறது மட்டும்தான் தெரியும். அது வந்து அதை தான் அவங்க முதல்ல பார்க்கணும். ஸோ ஒரு கோர்ட்டு கேஸுக்கு வராங்க அப்படின்னு சொன்னா அவங்க முதல்ல இந்த இந்த கேஸ் போடுறதுனால நம்ம குழந்தை என்ன ஆகும், நம்ம வாழ்க்கை என்ன ஆகும் அப்படிங்கிறத யோசிச்சாங்கன்னு சொன்னாலே இவ்வளோ கேஸ் வந்து கோர்ட்டுக்கு வராது.
ஓகே மேம், இப்போ நீங்களுமே நிறைய கேஸ்லாம் ஹேண்டில் பண்றீங்க, நிறைய பிஸியா இருக்கீங்க. ஸோ உங்களுக்கு உங்களுடைய பணிக்கு இந்த குடும்ப ஒத்துழைப்பு எப்படி இருக்கு மேம்?
ஆக்சுவலா நான் என்ன எனக்கு வந்து ரொம்பவே கம்ஃபர்டபுளாக தான் நான் இருப்பேன். எனக்கு வந்து இப்போ எங்கள் மாமியார் மாமனார் எல்லாரும் இங்கேயே இருக்கிறதுனால எனக்கு வந்து எந்த பிரச்சனையும் கிடையாது. நாங்கள் பாட்டு காலையில வரோம், நாங்கள் வந்து எங்கள் வீட்டில் எல்லாருமே ஷேர் பண்ணி வேலை பார்ப்போம். எங்கள் வீட்டை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, என் பையன் என்ன வேலை பார்க்குறானோ அதே வேலையை என் பொண்ணும் பார்க்கணும். என்னன்னா அதே மாதிரி சுத்தம் பண்றது, எல்லாரும் சுத்தம் பண்றோம், இந்த கொல்லை சுத்தம் பண்றோம், இதெல்லாம் பண்றோம்னா என் என் கணவரும் வந்துடணும். நாங்கள் நாலு பேரும் சேர்ந்து தான் இந்த வீட்டுக்கான வேலைகள் எல்லாம் செய்வோம். வேலையை ஷேர் பண்ணி செய்வோம். ஸோ வேலையை ஷேர் பண்ணி செய்யறதுனால மாமனாரோ மாமியாரோ யாருமே எதுக்கு கோவப்படுறதுக்கான வேலையே இருக்காது. அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க செய்வாங்க. ஸோ வேலையை ஷேர் பண்ணலேன்னு சொன்னா சரி இவர் பாட்டு தனியார், அவன் வந்து ஆம்பளை பிள்ளைன்னு விட்டுட்டீங்க, நான் மட்டும் செய்யணுமா அப்படிங்கிற பேச்சே கிடையாது. எல்லாருமே ஒன்னாதான் வேலை பார்க்கணும். இப்போ என் வீட்டில் எனக்கு வந்து முழு ஒத்துழைப்பு இருக்கும். ஏன்னா எங்கள் வீட்டில் எல்லா விஷயத்தையும் நான் எடுத்து செய்வேன். ஸோ நான் தான் செய்யணும்னா நான் தான் செய்வேன். அதுவும் மூத்த மருமகளா இருக்கிறதுனால நான் எந்த விஷயத்தையும் என்னோட ரைட்ஸை நான் விட்டு கொடுக்கவே மாட்டேன். இந்த இடத்துல நாங்கள் செய்யணும், அண்ணனா செய்யணும், அவங்க தங்கச்சிக்கு செய்யணும்னா முதல் வேலையா நான் போய் செய்வேன். நான் வெளியிலேருந்து இருக்கேன் அப்படின்லாம் யோசிக்கவே மாட்டேன். நான் மட்டும்தான் செய்யணும், நான் தான் செய்வேன்.
Super ma'am. இப்ப பாத்தீங்கன்னா நிறைய வழக்குகள் பாக்குறீங்க, உங்களுடைய ஃபேமிலியை சமாளிக்கிறீங்க, எல்லாமே இருக்கு. இதே போல ஒவ்வொரு பெண்கள் ஆண்கள் அப்படிங்கிற எந்த வித்தியாசமும் இல்லாம பொதுவா அடுத்த தலைமுறையை உருவாக்கக்கூடியவங்களா பெற்றோர்கள் இருக்காங்க இல்லையா? ஸோ அந்த பெற்றோர்களுக்கு நீங்க என்ன சொல்ல நினைக்கிறீங்க மேம் இந்த தருணத்துல?
பெற்றோர்களுக்கு முதல் விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, பிள்ளைங்களுக்கு படிப்புக்கு நம்ம இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். ஆனா பிள்ளைங்க கேட்கறது எல்லாத்தையும் நம்ம செய்ய முடியாது. ஏன்னா பத் எட்டாவதுல படிக்கிறப்ப அவன் டாக்டரும்பான், பத்தாவது போறப்ப கலெக்டரும்பான், பன்னெண்டாவது மார்க்கை பார்த்தோன்னே என்னை எங்கேயாச்சும் சேருங்கம்பான். ஸோ பிள்ளைகளோட நிலைமை அதுதான். ஆனா இதே பெற்றோர்கள் என்ன பயன் பண்ணணும் அப்படின்னு சொன்னா அவங்கள சரியான விதத்துல கொண்டு போகணும். ஸோ நீங்க வந்து ஒரு கோச்சிங் கிளாஸ் போறீங்களா, ஃபாலோ பண்ணுங்க. அந்த கோச்சிங் கிளாஸ்ல அவனால வந்து பிக்கப் பண்ண முடியுதா, ஒரு கம்பல் பண்ணி நீட்ல நீ படிச்சே ஆகணும்டா அப்படின்னு சொல்லி விரட்டுறதுனால பிரச்சனை, அதனால ஒரு பிரயோஜனமும் கிடையாது. சப்போஸ் அவன் நீட்ல கம்மியாகிறானா அவனுக்கு எதுல பிடிச்சிருக்குன்னு பாருங்க, அதுல அவன் லைஃப் எப்படி இருக்குன்னு பாருங்க. ஸோ இப்ப இருக்கிற காலகட்டத்துல எந்த கல்லூரியில படிக்கிறாங்கிறது தான் ரொம்ப முக்கியமா இருக்கு. ஏன்னா எல்லா படிப்பும் எல்லாருமே எங்க வேணாலும் படிக்கலாம்னு ஆயிடுச்சு. சரி, எந்த கல்லூரியில படிச்சா அவனோட படிப்பு ரொம்ப நல்லா இருக்கும், அடுத்த கட்டத்துக்கு அவனுக்கு எங்க வேலை கிடைக்கும். அப்படி அவன் வந்து சாதாரண ஒரு கல்லூரியில படிக்கிறானா அப்ப அவனுக்கு என்ன வளர்க்கலாம், அதாவது சைட்ல டைப்ரைட்டிங், கம்ப்யூட்டர், ஷார்ட் ஹேண்ட், இதுக்கெல்லாம் இப்பெல்லாம் நிறைய டிமாண்ட் இருக்கு. ஆனா இதெல்லாம் யாருமே சொல்லித்தரது கிடையாது. அதே மாதிரி லாங்குவேஜ், என்னை பொறுத்த வரைக்கும் பசங்களுக்கு அடுத்த லாங்குவேஜ் கத்துக்கணும். இப்ப இந்தியா ஃபுல்லாவே அட்லீஸ்ட் ஒரு மூணு லாங்குவேஜ் ஆச்சும் அவங்களுக்கு தெரியணும். லாங்குவேஜ் தெரிஞ்சவங்களால மட்டும்தான் எங்க போனாலும் சர்வை பண்ண முடியும். நம்மளோட தாய்மொழி இங்கிலீஷ், ஹிந்தி, இது மூணு இருந்தா மட்டும்தான் எங்க போனாலும் சர்வை பண்ண முடியும். அதை பேரண்ட்ஸ் தான் சொல்லணும். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நான் எந்த மொழியும் கத்துக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னாலும் தப்பு கிடையாது, அது உங்களோட கொள்கை மனப்பான்மை. ஆனா நம்ம வாழ்க்கையில முன்னேறணும்னு சொன்னா தெரிஞ்சு வச்சுக்கிறதுல எதுவுமே தப்பு இல்லை. நம்ம யாரும் தாய்நாடையோ தாயையோ நம்ம விட்டு கொடுக்க போறது இல்லை. அதனால மத்தவங்க யாரு கூடயும் நான் பேச மாட்டேன்னு சொல்ல முடியாதுல்ல. அதுதான்.
Okay, super ma'am. இன்னைக்கு நம்மளுடைய நிகழ்ச்சியில நீங்க கலந்துக்கிட்டு நிறைய பயண அனுபவங்கள் சார்ந்த நிறைய விழிப்புணர்வு தகவலை ஷேர் பண்ணீங்க. இப்போ அதிரை எஃப்எம் மகளிர் மட்டும் அப்படின்ற நிகழ்ச்சிக்காக ஒரு விமன் அப்படிங்கிற அடிப்படையில மற்ற பெண்களுக்கு என்ன சொல்ல நினைக்கிறீங்க மேம்?
நான் என்ன விஷயம் நான் சொல்லணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொன்னா, முதல்ல வாழ்த்துக்கள். பெண்ணா இருக்கிறதே ஒரு சாதனை தான். ஃபர்ஸ்ட் அதுதான் நான் ஃபீல் பண்ணுவேன். ஒரு மிகப்பெரிய சாதனை பெண்ணா இருக்கிறது தான். எது வேணாலும் செய்ய முடியும், ஆனா தைரியம் ஃபர்ஸ்ட் வேணும். அதே மாதிரி நினைச்சது நடக்கல அப்படிங்கிறதுனால சோர்வு மட்டும் அடையவே கூடாது. ஸோ ஒரு விஷயம் நடக்கல அப்படின்னு சொன்னா கண்டிப்பா அடுத்த விஷயம் நடக்க போகுது. அதை நோக்கி அடுத்தது பயணம் பண்ண எந்திரிச்சுப்போம். இப்போ ரஜினிகாந்த் ஒரு வாட்டி சொன்னாருன்னு சொல்லுவாங்க, நான் வந்து யானை கடையாவது கீழே விழுந்துட்டு எந்திரிக்காம இருக்கா குதிரை அப்படின்னு. அது உண்மையாவே பெண்கள் எல்லாருமே குதிரையாட்டம் தான் இருந்தாங்க. ஏன்னா நம்ம குடும்பத்துல ஒரு நாள் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொன்னா அந்த வீடு எப்படி இருக்கும்னு எல்லாருக்கும் தெரியும். அதே மாதிரி அந்த வீட்டுல இருக்கிற மனைவிக்கு உடம்பு சரியில்லைன்னா அந்த வீடு எப்படி இருக்கும்னு தெரியும். அப்ப ஒரு வீட்டை ஒரு நாட்டையே உருவாக்குற திறமை அந்த பெண்களுக்கு மட்டும்தான் உண்டு. தைரியம் கண்டிப்பா வேணும். அந்த தைரியத்தையும் சவால்களையும் புன்னகையோட ரிசீவ் பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னா நம்ம தான் சாதனையாளர் தினம்தோறும்.
Super ma'am. இப்போ ஃபைனலா நம்ம அதிரை எஃப்எம்க்கும் அதிரை எஃப்எம் நேயர்களுக்கும் என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
ஆஹ் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த எஃப்எம் பத்தி நான் நானும் நிறைய விஷயம் நான் கேள்விப்பட்டேன். எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு இங்க வந்து பேசினதுக்காக. எல்லாருக்குமே வந்து இந்த விஷயம் இந்த மாதிரி டெய்லி ஒரு பெண்கள் அப்படின்னு சொல்றப்போ இது ஒரு பெரிய விஷயம், இது ஒரு இதுவே ஒரு பெரிய சாதனை. இது மாதிரி தொடர்ந்து கேட்குறாங்க அப்படின்னு சொன்னா வீட்டுல நம்மளால எதுவுமே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற பெண்களுக்கு இது ஒரு மிகப்பெரிய விழிப்புணர்ச்சியா இருக்கும். அதுக்கு என்னுடைய மிகப்பெரிய வாழ்த்துக்கள்.
நேயர்களே, இதுவரையும் நிகழ்ச்சியை முழுமையா தொடர்ந்து கேட்டு பயன் அடைஞ்சிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஒரு விமன் அப்படிங்கிறப்போ அவங்களுடைய லைஃப்ல அடுத்தடுத்த கட்டம் நோக்கி நகர்றப்போ என்னென்ன சவால்களை சந்திக்கிறாங்க, அதையெல்லாம் எப்படி பேலன்ஸ் பண்ணி ஓவர் கம் பண்ணி கடந்து வரணும் அப்படின்ற நிறைய நிறைய நல்ல விழிப்புணர்வு தகவல்களை இன்றைய காலத்துல இருக்க அத்தனை பேரும் தெரிந்து கொள்ள வேண்டிய பல தகவல்களை நம்ம அதிரை எஃப்எம் மகளிர் மட்டும் நிகழ்ச்சி வழியா நம்ம கூட பகிர்ந்துகிட்ட வழக்கறிஞர் மற்றும் பேராசிரியர் சத்யா அவர்களுக்கு நேயர்கள் சார்பாகவும் அதிரை எஃப்எம் சார்பாகவும் பெரிய பெரிய வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொண்டு விடைபெற போறேன். நான் உங்க ஆர்ஜே ஃபாஹிரா. இந்த நிகழ்ச்சி பற்றிய கருத்துக்கள், விமர்சனங்கள், ஆலோசனைகள் ஏதாவது தெரியப்படுத்த நினைச்சீங்கன்னா seven three seven three double seven six nine zero four இந்த நம்பருக்கு கால் பண்ணியோ அல்லது வாட்ஸ்அப் மூலமாவோ தெரியப்படுத்தலாம். இது நம்ம அதிரை எஃப்எம் தொண்ணூறு புள்ளி நான்கு, நமது சமூகம் நமது நலன். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது உங்க அதிரை எஃப்எம்மில் உங்க அதிரை எஃப்எம்மில் அதிரை எஃப்எம் மகளிர் மட்டும்.